வெளிநாட்டில் உள்ள நம்முடைய தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு இந்த உங்களுடைய கருத்துக்களில் ஈடுபாடாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறது.
எப்பவுமே இந்த கேள்வி என்னை கேட்டே இருப்பாங்க நிறைய பேர், வெளிநாட்டில் எப்படி? எனக்கு ஒன்றும் வெளிநாட்டுன்னு தெரியல, நான் எங்கே போனாலும் ஒரே விதமாக தான் ஏற்றுக்கிறாங்க எல்லாருமே.
ஒரே தேசம். அது சரி.
எதுக்குன்னா நாம் பரிமாறுற ஒரு தன்மை எந்த ஒரு ஜாதி மதம் சடங்குக்கு சேராமே ஒரு விஞ்ஞானபூர்ணமாக ஒரு தொழில்நுட்பமாக அதை நாம் வெளியப்படுத்துறதுனால எந்த நாட்டு இருந்தாலும் அதே விதமானதாக நடக்குது. கொஞ்சம் வெளிநாட்டில் கொஞ்சம் இந்தியா தேசத்துக்கு மேலே கொஞ்சம் சிறப்பாகவே நடக்குது. என்னத்துக்குன்னா
ம் ம்
காரணம் என்னென்னா, இங்கே எல்லாம் கொஞ்சம் மரத்து போயிட்டாங்க. யார் பார்த்தாலும் யார் யார் கொஞ்சம் முடி வளர்த்த முடியுமோ அவரெல்லாம் சாமியார் ஆயிட்டாங்க.
<laughs>
முடி இல்லாதவங்க அவர் இன்னொரு மாதிரி சாமியார் ஆயிட்டாங்க.
அது சரி. ம்
என்னத்துக்குன்னா அந்த காவி துணி எங்கே வேணாலும் கிடைக்குது, யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
அது சரி.
இதனால இது ரொம்ப ஒரு மிஸ்யூஸ் பண்ணதுனால இங்கே மக்களுக்கு கொஞ்சம் மறுத்து போயிட்டாங்க.
ம்
அதையோ அது வேண்டாவே வேண்டாமே அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு நம்ம நாட்டில் கொஞ்சம்.
ம் ம்
அது என்ன ஒரு உண்மையான அடிப்படையில் ஆரம்பிச்சதுன்றது மக்கள் கொஞ்சம் மறந்துட்டாங்க.
ம்
ஆனால் வெளிநாட்டில் அப்படி இல்லை. நாம் போனால் கண் திறந்து பார்ப்பாங்க, இதில் மதிப்பு இருக்குதா இல்லையா, இதில் நன்மை இருக்குதா இல்லையான்னு பார்ப்பாங்க.
ம்
அவர் இம்மிடியட்டாக இதில் நன்மை இருக்குதுன்னு புரிஞ்சிடுவாங்க.
ம்
இங்கே ஒரு எதிர்ப்பு இருக்குது.
இந்தியாவில்.
ஆமாம், எதிர்ப்புன்னா நமக்கு ஒன்றும் அதனால பெரிய இதுன்னு இல்லை, நான் சொல்கிறது சாமானியமாக.
ம்
இங்கே ஓரளவுக்கு எதிர்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா இது எல்லாமே தேவையில்லாத தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறாங்க இந்த ஆன்மீகம்னு சொல்லி என்ற ஒரு கட்டாயமாக வந்த முடிவு சமூகத்தில் வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த முடிவு நாம் அடிப்படையாக மாற்றணுன்றது தான் ஈஷா யோகம் மையத்தது நோக்கம்.
ம்.
ஆன்மீகம்னா இது கடவுள் கும்பிடுற பற்றி இல்லை, இல்லை கோயில் போகிற பற்றி இல்லை, இல்லை ஏதோ சொர்க்கத்துக்கு போகணும்னு கெஞ்சி பார்க்குற பற்றி இல்லை. இது நாம் எப்படி ஒரு நம்ம வெளியே சூழ்நிலை உருவாக்கிக்கிறோமோ நல்லபடியாக, அதே விதமாக நம்ம உள் சூழ்நிலை ஒரு ரொம்ப நல்ல விதமாக நாம் உருவாக்கிக்கணுன்ற நோக்கம் நமக்கு.